வணக்கம். இன்றைய கவியரசருடன் ஒரு நிமிடம் கதை சொல்லும் வரிகள். கவியரசர் கண்ணதாசனை கண்ணனாகவே ஏற்று ரசிக்கும் நமக்கு படத்தின் முழு கதையையும் சில வரிகளில் வெளிப்படுத்தி தனது கவித்துவமான மொழி ஆளுமையை பதிவு செய்த உன்னத கவிக்கோன். அவ்வாறு தனது கவிதைகளால் திரைவானில் நவரசங்களையும் அனாயாசமாக அள்ளித்தளித்த தெய்வீக மேதை கவியரசரின் திரைப்பாடல்கள் சில.
என நான் தனிமையில் நின்றேன், வந்தது வந்தாய் துணையுடன் வந்தாய், துணைவரை காக்கும் கடமையும் தந்தாய், தூயவளே நீ வாழ்க.
படத்தின் உயிர் நாடியான நாயகனின் ஸ்டேட்மெண்ட்டை கேட்கும் போலீஸ் நாயகி.
உண்மை ஒன்று கேட்பேன், உண்மை சொல்ல வேண்டும்.
உயர்ந்தவர்கள் திரைப்படத்தின் கதை.
இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான் தான் விளையாட, அவை இரண்டும் சேர்ந்தொரு பொம்மையை செய்தன தாம் விளையாட.
அவர்கள் திரைப்படத்தில் நாயகியின் கதை.
கைப்பிடித்த நாயகனும் காவியத்து நாயகனும், கைப்பிடித்த நாயகனும் காவியத்து நாயகனும் எப்படியோ வேறுபட்டார், என் மடியில் நீ விழுந்தாய்.
அவள் ஒரு தொடர்கதை நாயகியின் மனக்குமுறல்.
நெருப்பென்று சொன்னால் நீரிலும் அணையும், நீரென்று சொன்னால் நெருப்பிலும் வேகும். நான் கொண்ட நெருப்பு அணைக்கின்ற நெருப்பு, நான் கொண்ட நெருப்பு அணைக்கின்ற நெருப்பு, யார் அணைப்பாரோ இறைவனின் பொறுப்பு. என் மனம் என்னவென்று என்னை அன்றி யாருக்கு தெரியும்?
எத்தனை எத்தனை மனித வாழ்வில் நிகழும் அனைத்து சம்பவங்களுக்குமே நம்மை தோளில் அணைத்து ஆறுதல் அளிக்கும் பாடல்கள் தந்த கவியரசர் கொடையரசரே. உங்களுக்கும் பிடித்த கதை சொல்லும் வரிகளை ஷேர் பண்ணுங்க. நன்றி.